அணிவித்த ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கு, விழா கமிட்டிகளுக்கு என்னுடைய சார்பாகவும் எனது மகன் மருதமணி சார்பாகவும் நன்றி.
நீ உள்ள வாடி, உன்னை கடப்பாட்டை காய போட்டு உன் கப்பலிங்களை இழுக்கல.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த சிங்கம்புணரி கிராமத்தர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் நன்றி, நல்லது, வணக்கம்.
அதனால அனிதா.
என்னங்க?
இங்கே வா. பூராமே வேலை வெட்டிக்கு போகிற ஆளு.
ஏ கப்பலிங்க சொல்லுது ஓசு உக்காரு.
என் தம்பி ஓலையில் போய் ஓசை வாட்ட போகிறேன்.
கப்பலிங்க அந்த ஓசு டொங்காஸ்.
ஏழை, நீ ஏன் ஆளு கருத்தாளு? யார் அந்த ட்ரெஸ்ஸை செலெக்ஷன் பண்ணவன்? எந்த கருவலையும் எங்கேயும் டொங்காசு போட்டு ஓடிடலாமாடா? கண்ணங்கரேன்னு தான் இருப்பேன். அனிதா.
என்னங்க?
அனிதா கொஞ்சம் குனிதா.
நான் உன்னைய இடது கையை பிடிக்கும் போது உனக்கு எப்படி தோணும்?